Tube Tamil நேயர்களுக்கு வணக்கம். யாழில் அனுமதி பெறாமல் நாட்டப்பட்ட மின்கம்பங்கள், மக்கள் குற்றச்சாட்டு. வலிவடக்கு பிரதேசத்தின் ஆளுமைக்கு உட்பட்ட யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதியில் இருக்கின்ற கிளை வீதியின் ஊடாக செல்லும் கோணப்புலம் என்ற வீதியில் இலங்கை மின்சார சபையின் அனுமதியின்றி மின்கம்பங்கள் தற்போது நாட்டப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டு இங்கே பதிவாகி இருக்கின்றது. அது மட்டுமின்றி மேலும் மக்கள் தெரிவிக்கின்ற கருத்து என்னவென்று சொன்னால், இந்த வீதியின் மொத்த நீளம் எழுநூற்றி இருபத்தி ஐந்து மீட்டர் ஆகும். அது மட்டுமின்றி இந்த வீதியானது ஒடுக்கமான வீதியாக காணப்படுவதோடு இந்த காங்கேசன்துறை பிரதான வீதியிலிருந்து இந்த கிளை வீதிக்கு, அதாவது தனியார் நிறுவனம் ஒன்றுதான் உயர் மின்னழுத்த செயற்பாட்டிற்காக, அதாவது தங்களது தனியார் கம்பெனிக்காக இந்த மின்சாரத்தை காங்கேசன்துறை வீதியிலிருந்து எடுத்திருப்பதாக தெரிய வருகின்றது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், இங்கே இருக்கின்ற வீதிகள் வந்து பதினைந்து, பதினாறு, பதினேழு அடிகளை கொண்ட வீதிகளாகவே காணப்படுகின்றது. அது மட்டுமன்றி எமது வீதிகள் மிகவும் ஒடுக்கமான வீதிகள் என்பதால் இவ்வாறு அனுமதியின்றி மின்சார கம்பங்களை நட்டிருப்பதால் போக்குவரத்துக்கு இடையூறு, அது மட்டுமன்றி பயன்தரும் மரங்களுக்கு பாதிப்பு, அது மட்டுமன்றி கட்டடம் கட்டுவதிலும் பல சிக்கல்கள் ஏற்படும் என்றும் தாங்கள் ஏற்கனவே மின்சார சபைக்கு அறிவித்திருந்த வேளையில் இவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். அது மட்டுமன்றி மின்சார சபையில் இருப்பவர்கள் கூறியிருக்கின்றார்கள், இது தொடர்பாக நீங்கள் பிரதேச செயலகத்திற்கு அறிவியுங்கள் என்று கூறினார்கள். அதனைத் தொடர்ந்து நாங்கள் பதினைந்து பேர் குழுக்கள் கொண்டு கடிதம் ஒன்றை, அதாவது எழுத்து மூலம் ஆவணம் ஒன்றை வழங்கிய போது பிரதேச சபையில் இருப்பவர்கள் தங்களது பிரதேசத்திற்கு உட்பட்ட பகுதி என்பதால் இதனை இலங்கை மின்சார சபை மக்களுடன் கலந்துரையாடிய பின்பே இதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த மின்சார சபையினர் இந்த கருத்தை பொறுத்தவரையில் எந்த ஒரு முடிவையும் எடுக்கவில்லை என்று மக்கள் சுட்டிக்காட்டியதோடு இதற்கான தகுந்த முறைகளையும் அதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய நாளிற்கான வானிலை அறிக்கை. மற்றும் மூவா மாகாணங்களில் மாலை வேளைகளில் அல்லது இரவு நேரங்களில் மழை பெய்யக்கூடும் அல்லது இடியுடன் சேர்ந்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. அது மட்டுமன்றி ஏனைய பகுதிகளில் சீரான காலநிலை நிலவக்கூடும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். தொடர்ந்து நாட்டின் சில பகுதிகளில், அதாவது காலை நேரங்களில் பனிமூட்டம் அதிகமாக காணப்படும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். நன்றி.